அனைவருக்கும் நமஸ்காரம். 1/10/2025 புரட்டாசி மாதம் 15ஆம் தேதி வரக்கூடிய ஒரு அற்புதமான புதன் கிழமை மகா நவமி அன்னைக்கு சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜைன்னு சொல்லக்கூடிய இந்த நாளை எல்லா தமிழர்களும் நம்ம பயன்பாட்டில் பண்பாட்டில் கும்பிடக்கூடிய நன்னாள், சிறப்பான நாள். குழந்தைங்க நல்லா படிக்கணும், தொழில் வளம் பெருகணும், செல்வம் பெருகணும், எவ்வளோ விஷயங்கள் இருந்தாலும் நம்ம அதில் ஜெயிக்கணும். எல்லாத்துக்குமே கலைமகள் அலைமகள்னு சொல்லக்கூடிய சரஸ்வதி தாயை நம்ம வழிபாடு எடுக்கும்போது அற்புதமாக நமக்கு சில மாற்றங்கள் ஏற்றங்கள் உண்டுங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருங்கிற வீட்லேயும் நமக்கு நல்ல ஒரு கல்வி வேணும். அதுதான் அழியாத செல்வம். எதுனா கல்வி செல்வம். அந்த கல்வி செல்வம் நமக்கு பெருகிறதுக்கும், குழந்தைங்க நல்ல உத்தியோகத்தில் போய் உட்காரதுக்கும், இந்த காலகட்டத்தில் ஜெயிக்கிறதுக்கெல்லாம் சரஸ்வதி பூஜை முறைப்படி ஆகம விதிப்படி நீங்கள் செய்யணும். ஏதாவது சந்தேகம் இருந்தால் ஃபோன் பண்ணி கேளுங்க. சிவாய நம.